மார்கழி மூன்றாம் நாள். வணக்கம் மக்களே, welcome to காய்க்குட்டி Narnavaa பயனுள்ள தகவல்கள். திருப்பாவை, ஆண்டாள் திருப்பாவையோட மூணாவது பரசுரம் பற்றி பார்க்கலாங்க. வாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சேந்தல் லூடு கயலுகப் பூங்குவளை போதில் பொறவண்டு கண்படுப்பத் தேங்காதே புங்கிருந்து சீர்த்த முலை மற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறை நிறைத்தேலோ ரெம்பாவாய். இதனோட விளக்கம் பார்க்கலாங்க. மகாபலி என்ற மன்னன் அளவற்ற ஆற்றல் கொண்டவனாக விளங்கினான். அனைத்து உலகைகளையும் கட்டி ஆட்சி புரிந்த அவனிடம் தான் என்ற அகந்தை இருந்தது. அனைவரை காட்டிலும் தானே மிகவும் உயர்ந்தவன் என்ற எண்ணம் மேலோங்கியது. நல்லவர்களை துன்புறுத்திய வண்ணம் இருந்தான். அப்போது அவனுக்கு பாடம் புகட்ட எண்ணிய மிகவும் சிறிய வடிவம் வாமன அவதாரம் எடுத்தார். மகாபலி தவறு செய்ததற்காக அவனை திருமால் அழிக்கவில்லை. மாறாக வாமன அவதாரத்தில் தன் திருவடியை அவன் தலைமீது வைத்து அவனை ஆட்கொண்டார். தனது ஓரடியால் உலகத்தை அளந்த பரந்தாமனின் பெயரைச் சொல்லி பாடினால் மகாபலியின் தவறுகளை பொறுத்து அருள் தந்தது போல நமக்கும் அருள் புரிவான். அவன் திருவடிகளில் சரண் புகுந்தால் அவன் அனைத்தையும் பற்று பார்த்து கொள்வான். இதுவே சரணாகதி தத்துவம். இறைவனின் புகழ் பாடி பாவை நோன்புக்காக நம்ம அதிகாலையிலே எந்திரிச்சு குளிச்சு நீராடிட்டு வாசலில் வாசலை பெருக்கி கோலமிட்டுட்டு கடவுளை, அதாவது திருமாலை வணங்கி வண்ணம் அவனோட திருவடிகளை நினைத்து வணங்கிய வண்ணம் திருப்பாவை பாசுரம் சொல்லி கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா பாருங்க, அதிகாலை நீராடி நாடு முழுவதும் எவ்வித தீங்குமின்றி மாதம் மும்மாரி பொழியுமாமாங்க. அதனால் பயிர்கள் நன்கு வளரும். செந்நெல் வயல்களில் செந்நெல் வயல்களில் பார்த்தீங்கன்னா கயன் மீன்கள் துள்ளி விளையாடுங்க. நீர்நிலைகள் பூத்து குலுங்கும். குவளை மலர்களில் வண்டுகள் வந்தமர்ந்து தேன் பருகும். பசுக்கள் பாலால் குடங்களை நிறைத்துவிடும். அழிவற்ற செல்வம் எங்கும் நிறையும். அதனால் உடனே மார்கழி நீராட கிளம்ப வேண்டும் என்று யாரை எழுப்புறாங்க? ஆண்டாளை வந்து தோழியர்கள் எழுப்புறாங்க இந்த பாடல் சொல்லி. சரிங்களா? இதான் தான் வந்து திருப்பாவையோட மூணாவது பாசுரம். அதாவது ஆண்டல் ஆண்டாள் வந்து அயர்ந்து தூங்கிடுறாங்க. அப்போ வந்து தோழியர்கள் வந்து அனைவருமே இப்படியெல்லாம் இருக்கணும். அதாவது எப்படின்னா, அதிகாலை நீராடி நாடு முழுவதும் எவ்வித தீங்குமின்றி இருந்தோம்னா மும்மாரி பொழியும், பயிர்கள் நன்கு விளையும், செந்நெல் வயலில் கயன்மீன்கள் துள்ளி விளையாடும், நீர்நிலையில் பூத்து குலுங்கும், குவளை மலர்கள் வண்டுகள் வண்டுகள் வந்தமர்ந்து தேன் பருகும், பசுக்கள் பாலால் குடங்களை நிறுத்திவிடும், அழிவற்ற செல்வம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு மார்கழி மாதத்தில் நீ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் நீராடி சாமி கும்பிட்டு இப்படி தூங்கிட்டு இருக்கியே, இது நல்லதா அப்படின்னு சொல்லி தோழியர்கள் ஆண்டாள கோதை வந்து எழுப்பும்போது அது கோதை சொல்கிறாங்க, நான் தெரியாதனமாக தான் தூங்கிட்டேன், நீங்கள் ஏன் என்னை இப்படி திட்டுறீங்க, ஏதாவது தவறு செஞ்சால் மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீ எப்பவுமே எழுந்துக்குவ, ஏன் இப்படி தூங்குறேன்னு சொல்லிட்டு தான் இந்த பாடலை பாடி ஆண்டாளை எழுப்புறாங்க, கோதையை எழுப்புறாங்க. இதுதான் இந்த திருப்பாவை மூணாவது பாசுரத்தோட அர்த்தங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, கோலமும் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.